1000 பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
ஏன் டுபா கூறுங்கிற?
சிம்மு என் கையில இருக்குது, இந்த ஓட்டு ஓட்டுற போன்ல.
திரௌபதி இரண்டாம் பாகம் திரைப்படம் என்பது பொங்கலுக்கு வெளியாகும் என்று அத்திரைப்படத்தினுடைய குழு அறிவித்திருந்த நிலையில தற்போது ஒரு திடீர் மாற்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அந்த மாற்று அறிவிப்புனா, பொங்கலுக்கு திரௌபதி படம் ரிலீஸ் கிடையாது, மாறாக ஜனவரி 23ஆம் தேதி, இந்த மாதம் 23ஆம் தேதி தான் படம் என்பது வெளியாகிறதுன்னு சொல்லிட்டு அந்த மாற்று அறிவிப்பை அறிவித்திருக்கிறாங்க. ஏன் இந்த மாற்று அறிவிப்புனா, ஒரு பெரிய பட்ஜெட்ல இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் திரௌபதி 2. சோ இந்த சூழல்ல திடீர்னு தான் இப்ப அவங்க வெளியிடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்க, ஜனநாயகன் வரல அப்படின்றதுனால தற்போது வெளியிடுறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா தியேட்டர்ஸ் வந்து பற்றாக்குறை காரணமா இருக்குது. போதிய தியேட்டர் அப்படிங்கிறது படம் வெளியிடுவதற்கு உரியதாக இல்லை. இப்ப 100 தியேட்டர் இருந்தாதான் படம் வெளியிடலான்ற சூழல்ல கிட்டத்தட்ட ஒரு 70-80 இருக்குது. அப்ப 20 தியேட்டர் பற்றாக்குறையா இருந்ததுனாக்க படம் வெளியிட்டா அதுல பல பல விஷயங்கள் இருக்குது. எனவே அந்த ஒரு காரணத்திற்காக தான், திரையரங்க பற்றாக்குறையின் காரணமாக தான் தேதியை மாற்றி அறிவிச்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு திரைப்பட குழுவின் சார்பாக தகவல் தெரிவித்திருக்கிறாங்க. 23ஆம் தேதி அவங்க எதிர்பார்த்த அந்த திரையரங்கள் இருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை செய்வதாகவும் படக்குழு அறிவித்திருக்கிறாங்க. எனவே 23ஆம் தேதி திரௌபதியை திரையில் காண தயாராகவும்.